சட்டு சட்டுன்னெலாம் நமக்கு புரியாது. எப்பவோ ஏதோ பண்ணிருக்கலாம். ஆனா அந்த பாபங்களை போக்கிக்கணுங்கிறது தான் முக்கியம். பல பேர் என்ன கேள்வி கேட்டே இருப்பாள்னா, இப்ப நான் படுறேனே இது எந்த பாபத்தாலே, எந்த ஜென்மத்துல பண்ணது, எந்த ஆண்டு, ரெண்டாயிரமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டா, எந்த மாசத்துல பண்ணதுன்னெலாம் கேட்டுருப்போம். அது இப்ப முக்கியம் அல்ல. பாபங்களுக்கு அதன் வினைப்பயனை அனுபவிக்காமல் ஒன்று பிராயஷ்சித்தம் பண்ணியோ அல்லது பகவான் அருள வேண்டியோ தொடைத்து கொள்ள வேணுங்கிறது முக்கியம். அது முக்கியமே தவிர எப்ப பண்ணோங்கிற விசாரம் வேண்டியே இருந்தால் எந்த ஜென்மான்னு கூட நமக்கு தெரியாது. ஒருத்தர் பெரிய தனிகர், அவர் ஒரு ரிஷியை பார்க்கணுங்கிறதுக்காக புறப்பட்டு இருந்தார். அவர் கார்த்தால ஏதோ சாப்பிட்டுட்டு போகணும், சாப்பிட்டது சிந்திடுத்து. நம்ம கார்த்தால ரெண்டு எழுத்து பானை சாப்பிட்ற மொழி அது இல்லைன்னா பல பேருக்கு உயிரே இருக்காதுன்னு வச்சுங்கோ. நான் பாலை சொல்லலை, பால் பல பேருக்கு சாப்பிடுவா சாப்பிடாம இருப்பார்கள். ஆனா அந்த பானம் உள்ள போச்சுன்னா தான் அடுத்தது நம்மால் அன்னைக்கு வேலையே பார்க்க முடியும். திருப்பாவே திருப்பிள்ளையழிச்சு திருமாலை எதுவா இருந்தாலும் அதுக்கப்புறம் தான் அப்படின்னு வச்சுட்டு இருக்கோம். இது சில பேருக்கு நம்ம யாத்திரைக்கு போவோம், யாத்திரைக்கு போச்சே எங்கிட்ட பல பேர் சொல்லுவா, நீ சாப்பாடு வேலைக்கு போடும் போடாத போம், அதை பத்தி எங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஆனா அஞ்சே முக்கால் மூன்றரை இந்த ரெண்டை மட்டும் மறந்துடவே கூடாது. கார்த்தால அஞ்சே முக்காலுக்கு கொடுத்துருங்கோ, மத்தியானம் மூன்றையாச்சுன்னா கொடுத்துருங்கோ, அப்புறம் எத்தனை நாழி எந்த கோவிலுக்கு வேணா கூட்டின்னு போனா நாங்க வரேன்னுவா. அதனால அதுக்கு நம்ம அநேகமா இப்ப அடிமையாயிட்ட காலம். அதை சாப்பிட்டார். சாப்பிட்டுட்டு அவர் போய் அந்த பெரியவரை பார்க்கலாங்கிறதுக்காக போனார். ஆறு மணிக்கு ஒரு தரம் சாப்பிட்டார், எட்டரை மணிக்கு ஒரு தரம் சாப்பிட்டார், கிளம்ப போற சமயத்துக்கு ஒன்பதரை மணிக்கு ஒரு தரம் சாப்பிட்டார். கிளம்புறச்சே பார்த்தா அவர் போட்டிருந்த சொக்காலே எங்கேயோ கரை படிச்சிருந்தது. ஓ, இது என்ன பெரியவரை பார்க்க போறோமே, இந்த கரை இருக்க வேண்டாமேன்னு கைக்குட்டை எடுத்து அதை தொடச்சி விட்டுட்டார். ஆனா இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுது. பெரியவர்கிட்ட போயிட்டார். போனவர் கொஞ்ச நாள் காத்திருந்தார், அரை மணி நேரம் காத்திருந்த அப்புறம் பார்க்கறதுக்கு பேட்டிக்கு பொழுது கிடைச்சது. போய் நின்னார். நான் என்னென்ன பாவங்கள் பண்ணியிருக்கேன், அதுக்கு ரொம்ப தண்டனை அனுபவிக்கிறேன் போல் இருக்கு, எந்த ஜென்மத்தில் எப்ப பண்ண பாவம் அப்படின்னு இந்த தனிகர் அந்த யோகியை பார்த்து கேட்டார். யோகி அதுக்கு பதிலே சொல்லலை. திரும்ப அவர் கேட்கிறார், நீர் வரச்சே ரெண்டெழுத்து பானை சாப்பிட்டு வந்தீர் போல் இருக்கே அப்படின்னார். ஆமா சாப்பிட்டுட்டு வந்தேன். ஆறு மணிக்கு ஒரு தரம், எட்டரைக்கு ஒரு தரம், ஒன்பதரைக்கு ஒரு தரம் சாப்பிட்டீர் போல் இருக்கே. ஆமா சாப்பிட்டேன். அதுக்கு அடுத்து யோகி கேட்டதான் முக்கியம். அதனுடைய கரைப்பட்டு தொடச்சிருக்கீர் போல் இருக்கே. ஆமா கரைப்பட்டு தொடச்சிருக்கு. இந்த மூணு தரம் சாப்பிடச்சே எப்ப கரைப்பட்டுதுன்னார். அது தெரியாது எனக்கு, கிளம்பி வரச்சே கரைப்பட்டுதே உம்மை பார்க்க வரமேங்கிறதுக்காக தொடச்சிட்டு வந்தேன். ஆக கரைப்பட்ட சமயம் முக்கியம் அல்ல, தொடக்கிறது தான் முக்கியம். தொடச்சுட்டு போறது முக்கியமே தவிர இது முதல் தரம் பட்டுதா ரெண்டாம் தரம் பட்டுதா மூணாம் தரம் பட்டுதா நக்கன்னு இருக்க முடியும். பாபத்தை ஏதோ ஜென்மாவில சேர்த்துடுறோம், சேர்த்த பாபத்தை தொலைத்துத்தான் தீர வேண்டும். அதை பல சத்காரியங்கள்னால தான் நாம தொலைக்கவே முடியும். எப்ப பண்ணோம்னு விசாரம் பண்ணிட்டு போனா இவருக்கான மூணு தரம் சாப்பிட்ட நாழியான்னு தெரியுது.
நமக்கு என்ன போன ஜென்மம் எப்போ பிறந்திருந்தோம், எதுவா பிறந்திருந்தாலும் தெரியறதா சொல்லுங்க. அதனால ஏதோ ஜென்மத்தில் ஏதோ செய்கிறோம்னால் அதற்கு பிராயசித்தத்தை சத்காரியங்களால தேடிக்கொள்ளணுங்கிறது தான் முக்கியம். எதுக்கு சொன்னேன், ஆணிமாண்டவருக்கு தர்மபுத்திரன் அதாவது யமதர்மராஜன் சொன்னார், நீ சிறு வயசுலேயே எறும்புகளை பிடிச்சு விளையாடினே அதுக்கு தான் தண்டனைன்னு கோவம் வந்துருத்து ஆணிமாண்டவியருக்கு. நான் ஏதோ அரியா பருவத்துல எறும்பை பிடிச்சு விளையாடினா அதுக்கு கழுவேத்துற அளவுக்கு தண்டனையா? நீ நீதிமான் நினைச்சேன், நீ நீதி பிறழ்ந்து போனாய், அதனால சுகதுக்கங்களை அனுபவிக்கிற மனுஷ பிறவியிலே நூறாண்டுகள் பிறப்பாய் என்ன ஆணிமாண்டவியர் யமதர்மராஜனை சபித்தார். அந்த சபித்த அந்த சாபத்துக்காகத்தான் விதுரனாக யமனே வந்து பிறந்தார். அதனால யமதர்மராஜன் பிறந்திருக்கிறதுனாலே விதுரனுடைய நீதிக்கு ஒரு குறவில்லை. நமக்கு வாழ்க்கைக்கு வேண்டிய மொத்த நீதிகளையும் விதுரரே எடுத்துரைக்கிறார். அதுக்கு விதுர நீதி என்று சொல்லுவார்கள். ஒரு தராசை பிடிச்சுட்டோம்னா முள்ளு மாறாது. விதுரன் பேசுகிறான்னு சொன்னால் இன்னான் இணையான் எந்த வாசியும் தெரியாது. விதுரர் கூட பாவத்துக்கு ஆட்பட்டு அவரும் அன்பினால உள்ளம் கலங்கி போய் நடந்த ஒரே ஒரு தருணம் உண்டுனால் கண்ணன் தன் குடிசைக்கு வரச்சே மட்டும்தான். மற்றபடி எப்பவா இருந்தாலும் தர்மம் தான் பேசுவார். மொத்த தர்மமும் எங்க போச்சுன்னே தெரியாமல் தான் இவ்வளவு பெரிய ஞானிங்கிறத மறந்து போய் ஒரு வாழைப்பழத்தை உரித்து தோலை கொடுத்துட்டு பழத்தை கீழே போட்டாரோ இல்லையோ, அவர் சொன்னதா விதுர நீதின்னு. இது கூட தெரியலையே அவருக்கு. பழம் கொடுக்கணும் என்னமோ நீதி எல்லாம் பேசுறார், கடைசியில பழத்தை ஒத்தனை கொடுக்கணும் தோலை கீழே போடணும்னு கூட தெரியாதா? கண்ணன் வந்தோடனே தோலை கொடுத்துட்டாரேன்னா எப்பேற்பட்ட ஞானமா இருந்தாலும் கலங்கிய பக்திக்குள்ளே அடக்கம். கண்ணன் வந்தான் உடனே தன்னுடைய ஞானமத்தனை மறந்து போய் பக்தி பாவனையோட தவித்து போய் அவனுடைய ஆசனத்தை இட்டு தடவி பார்த்து காலத்தொட்டு வருடி விட்டு அவனுக்கு பழத்தை கொடுத்து தெரியாமல் தோலை கொடுத்து அதுக்கு மயங்கி மறுபடியும் பழத்தை கொடுத்து அவனை கட்டி அணைத்து பேசி உச்சி முகர்ந்து இத்தனை ஆசைப்பட்டாரோ இல்லையோ, அது விதுரனுக்கு இருந்த பக்தி. ஞானமே கனிந்து முதிர்ந்து போயிற்றென்னால் அது பக்தியாக பரிமளிக்கிறது. ஆக ஒரு பக்கத்தில் விதுரர் பரம ஞானி, மற்றொரு பக்கத்தில் விருதர் பக்தர்களிலே மிகச் சிறந்தவர். இப்படி ஞானமும் பக்தியும் கலந்த ஒண்ணு நமக்கு கிடைக்கிறதுன்னு வச்சுங்கோ, அதை பின்பற்றதை விட நமக்கு வேற செயல் உண்டோ? அவரே இத்தனை பாவனையோட நமக்குன்னு சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கணும் இல்லையா? திருத்தராஷ்டிரனுக்கு தானே சொன்னார், அவனுக்கு கண்ணு தெரியாதே, எங்களுக்கெல்லாம் கண்ணு தெரியுமே, அவன் நிறைய பாவம் பண்ணானே, நான் பண்ணலையேன்னு கேட்டுருப்போம். திருத்தராஷ்டிரன் நிலையில தான் நாம ஒத்தொத்தரும் இருக்கோம். ரெண்டு கண் எல்லாருக்கும் உண்டு, ஞானக்கண் ஊனக்கண். ஒன்று ஊனக்கண், வெளியில இருக்கிற கண், அது நமக்கு எல்லாம் தெரியலாமா இருக்கும், அவனுக்கு அதுவும் தெரியலன்னு வச்சுங்க. அடுத்து ஞானக்கண், உட்கண். உட்கண்ணை எல்லாரும் இழந்திருக்கிறது உண்மைதானே. நாம் ஏதோ ஒரு காட்டிலே தவித்து கொண்டு மனத்து சஞ்சலப்பட்டு நின்னவானெல்லா நெஞ்சின உடையேன்னு ஆழ்வார் பாசுரம். இந்த குரங்குக்கு எப்படி மனசு சஞ்சலமா இருக்கும், இப்படி பார்க்கும் இப்படி பார்க்கும் இப்படி பார்க்கும், இதை எடுத்துக்கும் கீழே போடும், என்னமோ தவிச்சுட்டே இருக்கும் இல்லையோ. நாம சில பேரை பார்க்கிறச்சே நமக்கே அந்த பதட்டம் சில வேளையில வந்துடும்.
பதட்டம் இல்லாமல் நிதானப்படுவதற்கு மனசு தெளிவா இருக்கிறது முக்கியம். கிணறு கலங்கி போயிடுத்துனால் அதுல நெல்லி முள்ளி கட்டையும் தேத்தாங்கொட்டையும் போடணும். போட்டுட்டா கணத்து ஜலம் தெளிஞ்சு போயிடும். அதே போல மனசு கலங்கி போயிடுத்துன்னா அதுல விதுர நீதிங்கிற தேத்தாங்கொட்டையை போடணும். போட்டுட்டோம்னால் கலங்கின மனசு தெளிந்து போகும். அதற்காகத்தான் விதுரன் இப்ப திருதராஷ்டிரனை பார்த்து கேட்க ஆரம்பிக்கிறார். என்ன ராஜன்னு கூப்பிட்டு அனுப்பித்தாயாமே, இதோ வந்திருக்கிறேன். இரவு பொழுதா இருந்தாலும் சரி, உமக்கு என்ன வேணுமோ கேளும், சொல்லுகிறோம் என்று விதுரன் தெரிவிக்கிறான். அங்கிருந்து பார்ப்போம். முப்பத்தி மூணாவது அத்தியாயத்திலிருந்து நாற்பதாவது அத்தியாயம் வரை. அதுல இப்ப முதல்ல முப்பத்தி மூணாவது அத்தியாயம். துவாஸ்தம் பிராக மகாப்ராசா திருதராஷ்டிரோ மகீபதி விதுரன் திரஷ்டும் இச்சாமி தமிக ஆனய மாச்சிரம். சீக்கிரம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமனா கரோகரா, கச்சியம்பை சர்மா கரோகரா.